சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். இருமுடியில் நெய் தேங்காய் சுமந்து செல்வதற்கான காரணம் என்ன? இருமுடியில் நெய் தேங்காய் சுமந்து செல்வதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதல் காரணம் என்னவென்றால், பந்தலராஜனின் மனைவிக்கு தலைவலி ஏற்படுகிறது. உடனே புலிப்பாலால் தான் அந்த தலைவலி தீரும் என பொய்க்காரணம் காட்டி ஐயப்பனை காட்டுக்கு அனுப்புகின்றனர். வளர்ப்பு தந்தையான பந்தல மன்னன் மிக வருத்தத்துடன் மகனை வழியனுப்பும் பொழுது காட்டில் உண்பதற்காக பல நாட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக நெய்யில் தயாரித்த சில உணவு வகைகளை ஒரு முடியாக கட்டினான். அதே சமயம் சிவபக்தனான பந்தல மன்னன் முக்கண்ணனான சிவனின் அம்சமாக விளங்கக்கூடிய ஒரு தேங்காயை மற்றொரு முடியில் வைத்து கொடுத்தான். இது எதற்காக? ஐயப்பனுடைய பாதுகாப்பிற்காகவும் வழித்துணைக்காகவும். அந்த இருமுடிகளையும் இணைத்து திருமுடி மேல் ஏந்திய சிறுவன் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்றான். இவ்வாறு மணிகண்டன் செய்தது போலவே இருமுடியை தலையில் தாங்கி ஐயப்பனை வழிபடும் முறையாக அது மாறி நாளடைவில் அதுவே நிலைத்துவிட்டது. இரண்டாவது காரணத்தையும் தெரிந்து கொள்வோம். ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை பந்தல மகாராஜா ராஜசேகரனை விட்டு ஐயப்பன் பிரிந்து செல்லும் காலம் வந்தது. ஐயப்பன் பிரியும் நேரத்தில், மணிகண்டா, நீ காட்டுக்குள் குடியிருக்க போவதாய் சொல்கிறாய். உன்னை நான் காண வேண்டும் என்றால் மலைகளையெல்லாம் கடந்து வர வேண்டும். அவை சாதாரண மலைகளே அல்ல. வயதான நான் உன்னை காண எப்படி வருவேன் என்றார் மிகவும் வருத்தத்துடன். அதற்கு மணிகண்டன், உங்களுக்கு ஒரு கருடன் வழிகாட்டும், அந்த வழிகாட்டுதலின்படி நீங்கள் எனது இடத்திற்கு வந்துவிடலாம் என அருள்பாலித்தார் ஐயப்பன். அதன்படி ஆண்டுக்கு ஒருமுறை ஐயப்பனை காண பந்தலராஜா மலைக்கு செல்வார். மகனை காண வெறும் கையோடா பார்க்க செல்ல முடியும்? அதனால் அவருக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும் என யோசனை செய்தார். நெய் இலகுவில் கெட்டுப்போகாத ஒன்று. எனவே நெய்யில் செய்த பலகாரங்களை கொண்டு செல்வார். மேலும் தனி நெய்யை தேங்காய்க்குள் ஊற்றிக்கொண்டு சென்றால் இன்னும் பல நாள் கெடாமல் இருக்கும். ஐயப்பனை காண செல்வதென்றால் எளிதான காரியமா என்ன? இன்று போல் அன்று பஸ் ரயில் எல்லாம் கிடையவே கிடையாது. எனவே பந்தளத்திலிருந்து நடந்தே மலை ஏறுவார் பந்தல மகாராஜா. மலையை அடைய பல நாட்களாகவும். எனவே கெட்டுப்போகாத நெய்யை எடுத்து செல்லும் வழக்கம் உருவானது. இதன் மூலம் இருமுடி கட்டில் நெய் தேங்காய் முக்கியமான ஒன்றாகி விட்டது. வயதான அவர் மலையேற முடியாமல் ஐயோ அப்பா என்று சொல்லியபடியே பல இடங்களில் உட்கார்ந்தும் விடுவார். இந்த சொற்களே திரிந்து ஐயப்பா என ஆனதாகவும் சொல்வது உண்டு. இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா இருமுடிக்கான காரணத்தை? இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் இருமுடிக்கான தத்துவத்தையும் நெய் தேங்காவிற்கான தத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா.